இன்னைக்கு நம்ம அருமையான பயனுள்ள ஒரு வேலைவாய்ப்பு தகவல் தான் பார்க்க போறோம். ஒரு வேலைவாய்ப்பு தகவல் இல்ல, பல துறையில இருந்து நமக்கான காலி பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கு. அதற்கான முழு விவரத்தையும் பத்தி இந்த பதிவுல நம்ம பார்த்தரலாம். என்னென்ன துறைக்கான வேகன்சிஸ் இருக்கு, நமக்கான கல்வி தகுதி என்ன, எனக்கான சேலரி என்ன அப்படிங்கிற முழு விவரத்தையும் அடுத்தடுத்து ஒரே பதிவுல நம்ம பார்த்தரலாம். ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Talent Blend Blessed channel. சரியான வேலையை சரியான நேரத்தில் செய்யறவங்க மட்டும்தான் சாதனையாளர் ஆகிறாங்க. நீங்களும் அந்த மாதிரி ஒரு சாதனையாளர் ஆகிறதுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்து. முதலாவதா பார்க்க போற Company Name வந்து கென்ஸ் டெக்னாலஜிஸ். ஆர்கனைசேஷன் டைப் என்னன்னு பாத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா marketing and sales. Job title வந்து சேல்ஸ் மேனேஜர்ஸ் அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. செக்டர் வந்து மேனுஃபேக்சரிங் தான். ஃபங்க்ஷனல் ரோல் என்னன்னு பாத்தீங்கன்னா ஃப்ரெஷர்ஸ். அவங்க வாட்டர் ட்ரீட்மெண்ட் கம்பெனிஸ்க்கு வந்து சேல்ஸ் மேனேஜர்ஸ் வந்து தேவைப்படுறாங்க. சேலரி வந்து மென்ஷன் பண்ணல, உங்களுக்கான குட் சேலரி, அப்புறமா உங்களோட வேலைக்கும் திறமையும் பொறுத்து அவங்க வந்து இன்சென்டிவ்ஸும் கொடுக்குறாங்க. கல்வி தகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா Graduate, அதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். ஜாப் ஜாப் ஓப்பனிங் டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நம்ம இந்த வேலைக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மொத்தம் இருபது வேகன்சி இருக்குது. Job Location எங்கெல்லாம் பாத்தீங்கன்னா Chennai, திருவண்ணாமலை, திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, மதுரை. ஃபுல் டைம் தான், பார்ட் டைம் கிடையாது. ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். கான்டாக்ட் பர்சனோட முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். மறக்காம கால் பண்ணி பேசிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. அடுத்ததான் நம்ம பார்க்க போற Company Name வந்து Marutham Prop Consulting Private Limited. Organisation type வந்து ஒரு நிறுவனம் தான் இது. ஃபங்க்ஷனல் ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா marketing and sales. Job title வந்து Tele Caller. செக்டர் வந்து real estate activities. Functional role என்னன்னு பார்த்தீங்கன்னா sales executive. Job opening date என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதற்கான கடைசி தேதி, விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மொத்தம் பத்து வேகன்சி இருக்குது. நம்ம வந்து டுவெல்த்து பாஸ் ஆயிருந்தாலே போதும். நமக்கான சேலரி என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பத்தாயிரத்துல இருந்து மேக்சிமம் பன்னெண்டாயிரம் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸா இருந்தாலும் அப்ளை பண்ணலாம், இல்ல அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க வரைக்கும் அப்ளை பண்ணலாம். இது வந்து முற்றிலும் பெண்களுக்கான வேலை. Job Location எங்கன்னு பாத்தீங்கன்னா Chennai தான். இது முற்றிலும் ஃபுல் டைம் ஒர்க் தான், பார்ட் டைம் கிடையாது. ஏஜ் எவ்வளவு இருக்கணும்னா இருபதுல இருந்து இருபத்தஞ்சு வயது இருக்கிற ஃபீமேல் கேண்டிடேட்ஸ் யாருனாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்ததான் நம்ம பார்க்க போற Company Name வந்து Trinity Skill Works Private Limited. Organisation type என்னன்னு பாத்தீங்கன்னா நிறுவனம் தான். ஃபங்க்ஷனல் ஏரியா வந்து customer care service. Job title என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா Tele Sales Executive, Leading Banking Group. Sector என்னன்னு பாத்தீங்கன்னா finance and insurance. Functional role என்னன்னு பாத்தீங்கன்னா Tele Sales Executive.
ஜாப் ஓப்பனிங் டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த ஜாபுக்கு நம்ம விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்து ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. மொத்தம் நமக்கு எண்பது வேக்கன்சி இருக்குது. சேலரி என்னன்னு பார்த்தீங்கன்னா மினிமம் பதினஞ்சாயிரத்துல இருந்து மேக்சிமம் பதினேழாயிரம் வரைக்கும் பெர் மந்த்துக்கு ஃபிக்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. கல்வி தகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா Graduate, அதாவது ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது வந்து முற்றிலும் பெண்களுக்கான வேலை. Job Location எங்கன்னு பார்த்தீங்கன்னா Chennai தான். Chennai தான். ஃபுல் டைம் ஒர்க் தான், பார்ட் டைம் கிடையாது. நிறுவனத்துடைய ஃபுல் contact details, அப்புறம் அந்த வேலைக்கு தகுதியான கல்வி தகுதி, வயது வரம்பு என்ன அப்படிங்கிறத நான் டிஸ்கிரிப்ஷன்ல மென்ஷன் பண்றேன். மறக்காம காண்டாக்ட் பண்ணி பேசிட்டு இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. இந்த மாதிரி பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவல் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து சேரணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. அப்பதான் அடுத்தடுத்து நான் போடுற வேலை வாய்ப்பு தகவல் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து சேரும். மீண்டும் நல்ல ஒரு வேலை வாய்ப்பு தகவலோட உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.